எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி Magaram, லக்னம் எதுவானாலும் பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை உங்களுக்காக தருகின்றேன். வெண்பா பாடி வெகுமதிகள் பெற வேண்டும் என்றால் ஒரு வெண்மையான மனம் வேண்டும், தூய்மையான சிந்தனை வேண்டும், மனதிலே கலக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். கொஞ்ச தூண்டும் அழகு, கெஞ்ச தூண்டும் அறிவு, நெஞ்சை தூண்டும் பண்புகள், good character, good intelligence, good best intelligence and attractive personality. இவை இருந்தால் எந்த ஒரு ஆண்மகனோ அல்லது பெண்மகளோ மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு. The personality is a very important and crucial thing. இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பர்சனாலிட்டி. அதனால்தான் ஆள் பாதி ஆடை பாதி என்று கூட சொல்வார்கள். எட்டு july இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அதிர்ஷ்ட லட்சுமி அழைக்கிறாள் என்று தலைப்பு தந்திருக்கக்கூடிய காரணம் லட்சுமி நாராயண யோகம். புதன் சுக்கிரன் இருவருமே யோகத்தை அள்ளித்தரக்கூடியவர்கள் தனித்தனியாகவே பல நிலைகளிலே மகர ராசி என்பவர்களுக்கு இருவரும் இணைந்து சாதகமான ஏழாம் நிலையிலே இந்த துவங்கக்கூடிய அந்த நாளிலே அந்த ஆறு ஏழு ஆகிய இந்த எட்டு ஆகிய தேதிகளிலே சந்திரனும் ஏழாம் நிலையில இருக்கக்கூடிய நிலையில இந்த பரிவர்த்தனை என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தரும். எப்படி இருந்தாலும் முகத்திலே ஒரு பொலிவு, அந்த தேஜஸ் என்பார்கள், அந்த ஒளி, அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய அந்த ஒளி. அந்த சிலருக்கு முகம் எப்படி இருந்தாலும் அந்த புன், அந்த ஒரு சிரிப்பு, மெல்லிய சிரிப்பு, புன் சிரிப்பு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை தந்துவிடும். பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான வழியை தந்துவிடும். ஒருவர் உங்களை நோக்கி திட்டலாம் என்று வந்தாலும் கூட அந்த இனிய வரவேற்பானது, எப்பா இப்படி செய்துட்டியா, சரி இனிமேல் சரி பண்ணிக்கலாம் என்று மன்னித்து மறந்து வெற்றிக்கான வழியை சூசகமா இப்படி செய் என்று வழியையும் சொல்லி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய கிரக நிலைகளாக இது அமைகிறது. ஆகையினால் லக்ஷ்மி நாராயண யோகம் என்பது உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இருந்த முரண்பாடுகள் கலைந்து கொள்வதற்கு, இல்லை என்றால் எது சொன்னாலும் அவர்கள் மாறி எதிர்த்து பேசக்கூடிய நிலை மாறிவிடும். இப்போது நீங்கள் ஏதேனும் சொன்னாலே அன்பும் பாசமும் ததும்பக்கூடிய கொஞ்ச தூண்டும் அழகு என்று அதனால் தான் சொல்கின்றேன். கெஞ்ச தூண்டும் அறிவு என்றால் இப்போது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படக்கூடிய அற்புதங்கள், அதோடு கூட உங்களுடைய அறிவும் ஆற்றலும் உங்களுடைய இணைவுகள், அதாவது வாழ்க்கை துணை, வேலையில இணைந்திருப்பார்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவின் மூலமாக அறிவும் ஆற்றலும் கூடும். அது மட்டுமல்ல, நெஞ்சை தூண்டும் பண்பு. இந்த பண்பு என்பது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவர் சொல்வார். அப்படிப்பட்ட அன்பு, அறம் இவையெல்லாம் கூட பண்பாக அமையக்கூடிய அற்புதத்தை, கேரக்டர்ஸ், அற்புத நிகழ்வுகளை உங்களுக்கு தரும். இந்த காலகட்டத்தில் மனநிலையை சீராக வைத்துக் கொண்டு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தேட வேண்டும். மூன்றாம் இடத்துல குருவினுடைய அந்த இடம் அது மீனராசி. அங்கு ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது அது ஒரு செல்வ செழிப்பை தரக்கூடிய நட்சத்திரம். அது மட்டுமல்ல, இந்த கிரக நிலைகள் எல்லாம் ஏழாம் இடத்துல லக்ஷ்மி அவதாரம் செய்த நட்சத்திரம், லக்ஷ்மி பிறந்த நட்சத்திரம் என்று, லக்ஷ்மி தாய் லக்ஷ்மி பிறந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூசம். பூசம் நட்சத்திரமும் அந்த ஏழாம் இடத்துல அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலையை நோக்கிய இந்த கிரக நிலை என்பது லக்ஷ்மி நாராயண யோகம். எப்போதுமே இந்த விஷ்ணு கோயில்கள் எல்லாம் பார்த்தால் எப்போதுமே ஜொலிப்பும் செழிப்பும் ஏதோ ஒரு மந்திர சக்திகளோடும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த யோகம் உங்களுக்கு தரும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக, உங்களோடு பணிபுரிபவர்கள் வழியாக, உங்களுடைய வியாபாரம் என்றால் வாடிக்கையாளர்கள் வழியாக உங்களுக்கு ஒரு அற்புதம், ஒரு உதவி, உங்களை தூக்கிவிடக்கூடிய அற்புதம் என்பது இந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கிடைக்கும். மனம் மகிழும், மகிழ்ச்சியான நிலையில எது செய்தாலும் வெற்றிக்கான வாய்ப்பை தரும். இந்த நேரம், இந்த மாசத்திலே இந்த எட்டு ஜூலை துவங்கி எப்படிப்பட்ட யோகங்கள், எப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நிகழும் என்றால், ஏற்கனவே செவ்வாய் தரக்கூடிய ரூச்சக யோகம், செவ்வாய் ஆட்சி பெற்று அற்புதம், மகரத்திலே உச்சம் பெற்று உச்ச மகர ராசிக்கு கோபம் வந்தால் அந்த கோபம் வெளியே காட்ட மாட்டார்கள். எரிமலை போன்ற உள்ளே இருக்கும், வெடித்து சிதறும் போது பஸ்பமாய் அது வந்து மாறுவதற்குள் பலர் அதோடு சேர்ந்து பிரச்சனைக்குள்ளாவார்கள். அதனால்தான் மகரத்தில் போரிட்டு மாயாதே, அந்த இந்த அற்புதம் மகரத்திலே இருக்கும். மகர எதிர்த்து நிற்கும் போது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால்தான் பொறுமையாக இருங்கள் என்று பல நிலைகளிலே சொல்கிறேன். எப்போதுமே ஒரு போர் என்றால் இரு பக்கமும் சிக்கல் இருக்கும். அந்த இருபக்க சிக்கலிலே அதிக சிக்கல் யாருக்கு என்றால் எதிர்நிலையிலே தந்துவிடக்கூடியவர்கள் மகரமாக இருக்கும். ஆகையினால் மகரத்திற்கு சிறந்த அட்வைஸ், சண்டை செய்யாமல் இருப்பது, போர் அல்லது மூர்க்க குணத்தோடு இல்லாமல் அன்பை பெற வேண்டும். இது வெற்றிக்கான வழி. இப்படிப்பட்ட வெற்றி தானாகவே வரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, ராசிநாதன் உங்களுடைய ராசியை நோக்கிய அற்புதத்தை வக்கரசனி காலத்திலே இருபத்தி ஒன்பது june இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அள்ளித்தரக்கூடிய அற்புதம். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே, குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலே வெகு விரைவிலேயே அவர், அதாவது பன்னிரண்டு ஜூலையில செவ்வாயோடு இணைந்து குருமங்கள யோகத்தை லாபத்தை நோக்கி அள்ளித் தருவார். அப்போது கல்வி, கற்ற கல்வியினால் வெற்றி, பெற்ற காதலினால் வெற்றி, இருக்கக்கூடிய நிலபுலன்களின் மூலமாக அருமையான வெற்றி. தங்கு தடையாக இருந்த பணம் கடன் கேட்டால் கிடைக்கவில்லை என்ற இடத்திலே கிடைக்கும். கொடுத்த பணம் வரவில்லை என்றால் அதை வாங்கிக் கொள்ளலாம். கடனிலிருந்து மிகப்பெரிய லாபத்தை பெறக்கூடிய அமைப்பை கிட்டத்தட்ட இந்த july இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அற்புதத்தை செய்கிறது. தொடர்ந்து உங்களுக்கு அருள் அள்ளித்தரக்கூடிய அற்புதம். சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவர வேண்டும். சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் சோம்பேறிகளாக இருக்கிறீர்கள் என்று பொருளா? அப்படியல்ல, கிரக நிலைகள் அப்படி. இப்போது இந்த இணைவு, இந்த புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இணைவு என்பது அன்பையும் பாசத்தையும் பிணைப்பையும் இணைப்பையும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை திருமண வாழ்க்கையிலே. அதே போல் காதல் என்றாலும் கூட அந்த பிணைப்பின் மூலமாக திருமண பந்தத்திலே சென்று முடித்து அற்புதத்தை அள்ளித்தரும். பண நிலைகளிலே தொழில் நிலைகளே உயர்வதற்கு உங்களுடைய கரம் பிடித்த வாழ்க்கை துணை உங்களை கைதூக்கி விடக்கூடிய அற்புதத்தை இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தரும். நண்பர்கள் மூலமாக ஒரு இணக்கமான ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப் என்பது ஏற்படும். எல்லோரும் வேறு வேறு திசைகளிலே இருந்தால் ஒரு ரயில் சக்கரம் எப்படி அந்த தண்டவாளத்திலேயே இருக்க வேண்டும். இப்போது ஒரு குடும்பத்திலே வெவ்வேறு திசைகளிலே இருக்கக்கூடிய சக்கரம் என்றால் அது சற்று சடசட என்று சத்தத்தோடு தான் சென்று கொண்டிருக்கும். கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறினாலும் வாகனம் வைத்திருப்பவர்களுக்கு தெரியும், காரிலே அலைன்மெண்ட் மாறினால் நான்கு சக்கரத்திலே ஒன்று மட்டும் ஒரே ஒரு நூலளவு வேறு பக்கம் போனால் தடதட என்று சத்தம் சத்தம் வந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு சத்தத்தோடு சென்று கொண்டிருந்த இந்த குடும்ப வாழ்க்கையானது அதை சீர்படுத்திக் கொள்வதற்கான அந்த கிளியர் அலைன்மெண்ட் நேர்கொண்ட விஷயத்திலே எல்லோரும் ஒன்று ஒருமைப்பட்டு பல ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில இருந்தாலும் கூட மகர ராசி அங்கு இருக்கும்போது மகரத்திற்கு சில நிலைகளிலே எதிர்பட்ட ராசிகள் குடும்பத்தில இருந்தாலும் கூட இப்போது ஒன்றாய் இணைந்து அந்த ஒத்துழைப்பின் மூலமாக உறவுகள் பலப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இப்படிப்பட்ட அற்புத நிலையிலே மேலும் அற்புதங்களை பெறுவதற்கு லட்சுமி தாயாரை வணங்குவது, விளக்கேற்றி ஒரு வழிபாடு, தீப வழிபாடு செய்வது, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது. அது மட்டுமல்ல, பரிகாரம் என்று எதை சொல்லலாம்? கோவப்படாதீர்கள், பாசத்தோடு இருங்கள். பாசத்தை எப்படி பகிர முடியுமோ அப்படி பகிருங்கள். இப்போது ரிலாக்ஸ்ட் மூட், ஒரு மனதை நிம்மதியாக, மனதை பிரச்சனையிலிருந்து விடுவித்து நிம்மதியான நிலைக்கு மாற்றி வெற்றியை பெறுவதற்கும் அமைதி, பிளிஸ் என்பார்கள், அமைதியை தாண்டி ஒரு அற்புதம், அதை தரக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.